ஜப்பானோட கடற்கரை பகுதிகளில் கடந்த சில வருடங்களா ஒரு வினோதமான நிகழ்வு நடந்துட்டு வருது. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
You. California dreaming about you.
கடந்த 2013ஆம் ஆண்டுல இருந்து ஜப்பானோட கடற்கரை பகுதிகளில் வினோதமான முறையில சில படகுகள் கரை ஒதுங்க ஆரம்பிச்சது. ஜப்பான் நாட்டிற்கு சொந்தமில்லாத இந்த படகுகள்ல என்ன இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணப்போ அழுகிய நிலையில பல மனித உடல்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட படகுகள் இந்த மாதிரி கரையொதுங்கி இருக்கு. அப்படி கரையொதுங்கின எல்லா படகுகளையும் அதிகபட்சம் 10 மனித உடல்களையாவது கைப்பற்றி இருப்பதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. இந்த படகுகள் எங்கிருந்து வந்துச்சு, இதுல இருந்தவங்க எப்படி இறந்து போனாங்கிறத பத்தி இது வரைக்கும் எந்த ஒரு தகவலும் தெரிய வரல. ஆனா கரையொதுங்கிய படகுகளை வச்சும் அந்த படகுகள்ல கண்டுபிடிக்கப்பட்ட சில பொருட்களை வச்சும் அந்த படகுகள் ஒருவேளை வடகொரியா நாட்டை சேர்ந்ததா இருக்கலாம்னு தெரிவிக்கப்படுது. அதைத் தொடர்ந்து இந்த படகுகளை பற்றியும் இதுல இறந்து போனவங்க பத்தியும் இருவேறு கருத்துகளும் சொல்லப்பட்டு வருது. அதுல முதல் கருத்தின்படி வடகொரியாவின் கடற்கரை ஓரங்கள்ல வாழ்ந்த மக்கள் வடகொரியாவை விட்டு வெளியே தப்பிச்சு போக இந்த படகுகளை ஏறி வந்திருக்கலாம்னு, ஆனா சரியான முறையில உணவு கிடைக்காம சில நாட்களுக்குள்ளேயே இவங்க இறந்து போயிருக்கலாம்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. இதுக்கு சொல்லப்படுற இரண்டாவது கருத்து என்னன்னா, இவங்க ஒருவேளை வடகொரியாவோட மீனவர்களா கூட இருக்கலாம்னு, அவங்க மீன் பிடிப்பதற்காக ஆழ்கடல் பகுதிகளுக்கு GPS போன்ற நவீன கருவிகளோட உதவிகள் இல்லாம போயிருக்கலாம்னு, அப்படி வந்தவங்க திரும்பி போவதற்கான வழியை கண்டுபிடிக்க முடியாம நடுக்கடல்ல இறந்து போயிருக்கலாம்னு, அவங்களோட படகு தான் ஜப்பான்ல கரையொதுங்கி வருவதாகவும் ஒரு கருத்து நிலவிட்டு வருது. ஆனா ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த இரண்டு கருத்துகளுமே வெறும் யூகத்தினால சொல்லப்படுற கருத்துகள் மட்டும்தான். இந்த படகுகள் நிஜமாகவே வடகொரியாவை சேர்ந்ததுதாங்கிறதுக்கான சரியான ஆதாரம் இன்று வரைக்கும் கிடைக்கல. வடகொரியா அரசாங்கமும் இந்த படகுகளை பத்தி செய்திகள் வெளியானப்போ எந்த ஒரு தகவலையும் வெளியிடலாங்கிறதும் இங்க குறிப்பிட்டு சொல்லப்பட வேண்டிய ஒரு விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.